ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. எங்க தாத்தா கொடுத்து நான் 3 டொமேட்டோ 2 ஆனியன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை டொமேட்டோஸ் வேணுமோ அத்தனை டொமேட்டோ, உங்களுக்கு எத்தனை ஆனியன்ஸ் வேணுமோ அத்தனை ஆனியன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கட் பண்ணிப்போம். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ வந்து ஆயில் ஊற்றிப்போம். உங்களுக்கு பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் ஊற்றுங்க. என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால நாங்கள் ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ கட் பண்ணி வச்ச ஆனியன் போட்டுப்போம். ஆனியன் வதங்கிருச்சு. நம்ம இப்போ டொமேட்டோஸ் போட்டுப்போம். இப்போ என்ன நம்ம பொரிக்கும் போது வரும். இப்போ வந்து நம்ம இதுல முந்திரி போட்டுப்போம். நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இத கொஞ்ச நேரம் ஆற வச்சுப்போம். அப்புறமேல் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சுப்போம். நம்ம வந்து இப்ப மிக்சி ஜாருக்குள்ள போட்டுக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துப்போம். இங்கிட்டா பேஸ்ட் அரைச்சு வச்சாச்சு. இப்ப நம்ம நெய் ஊத்திப்போம். அப்புறம் நமக்கு டேஸ்டி ஆகும். நெய் காஞ்சோடனே நம்ம பட்டை பூ இதெல்லாம் போட்டுப்போம். அரைச்சி வச்சு இப்ப நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஊத்திப்போம். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி ஊத்துக்கோங்க.
கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பன்னீர் ஆட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பீஸை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, அப்பதான் டேஸ்டியாக இருக்கும். கஸ்தூரி மெத்தி ஆட் பண்ணிக்கோங்க, அப்பதான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சாச்சு, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்டா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்க செஞ்சு கொடுங்க. Bye guys. Milky Kannama சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.